அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? Good morning sir. எல்லாரும் எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? Okay, right. இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, புக் வைஸ் முடிச்சுட்டு இப்போ டாபிக் வைஸ், அதாவது பார்ட் ஏ முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி. ஓகேங்களா? பார்ட் பி ஆனது இன்னைக்கு நடக்கும். ஓகேங்களா? மொத்தம் 25 கேள்விகள். ஏன் 25 கேள்விகள் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு புத்தகத்தை நம்ம லைவ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது இப்போ ஒரு செட் பண்ணி எழுதுறோம் அப்படின்னா ஒரு 100 கேள்விகளை எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? தப்பு கிடையாது. இந்த மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது, வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம நல்லா படிச்சிருந்தோம்னா 25 கேள்விகளே போதுமானது. ஓகேங்களா? அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான். ஓகேங்களா? நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க அப்படின்றத இந்த 25 கேள்விகளே உங்களை முடிவு பண்ணிரும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. ரைட். இன்னைக்கு வந்து பார்ட் பியில் இருக்கக்கூடிய வினாக்களை தேர்வுகளாக நடைபெறும். ஓகேங்களா? ரைட். சரி, ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக தேர்வுக்குள்ள போயிடலாம். நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க அப்படின்னு முதல் கேள்விகள் பாருங்க. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு அடிகோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது எதிர்பொருள் என்னன்னு கேட்கிறாங்க. முதலாவது கேள்விக்கு என்ன பதில்? நனந்தலை உலகம் வளையி நேமியோடு அடிகோடிட்ட சொல்லின் பொருள், எதிர்பொருள் என்னன்னு கேட்கிறாங்க. இதற்கான சரியான பதில் என்னது? நனந்தனை உலகம்
நனந்தலை உலகம் வளையி நேமியோடு அடிகோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது எதிர்பொருள். முதலாவது கேள்விக்கு என்ன?
நனந்தலை உலகம். இதற்கான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா, நனந்தலை அப்படின்னா அகன்ற உலகம். ஓகேங்களா? அப்ப அதற்கான எதிர்பொருள் கேட்கறதுனால நம்ம என்ன பண்ணணும்? அதற்கு எதிரான ஒரு பொருளை நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது குறுகிய பொருள், குறுகிய உலகம் அப்படின்றது தான் இதற்கான சரியான விடை. அதாவது 2022 குரூப் 4 கொஸ்டின். ஓகேங்களா? ரைட். கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேள்விகளை படிக்கும் பொழுது அந்த லாஸ்ட் வரைக்கும் படிச்சு பார்க்கணும் அப்படின்றது எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடப்படும் நூல் என்னது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா?
இப்ப கல்வியும் செல்வமும் அப்படின்னா என்னது? ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கான சரியான விடை என்னன்னா option D is the correct answer. ஓகேங்களா? கம்பராமாயணம். என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, இப்ப கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் அவங்க கிட்ட நிறைய செல்வமும் இருக்கு கல்வியும் இருக்கு அப்படின்னா அவங்க ராமாயணம் தாங்கவே முடியாது. தொண தொணன்னு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இல்லது ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தேவையில்லாம. இது அதெல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல, இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டுக்காக அப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? செல்வமும் கல்வியும் இருந்தால் அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க ராமாயணம் தாங்க முடியாது, எதனாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப கம்பராமாயணம் அப்படின்றது நம்மளால எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, மூன்றாவது கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் என்னது? கூத்தராற்றுப்படை, ஆற்றுப்படை இலக்கியங்கள். ஓகேங்களா? ஒரு கூத்தருக்கு இன்னொரு கூத்தரை வழி விடுவது போல. ஓகேங்களா? நான் இங்க போனேன், எனக்கு இதெல்லாம் கிடைச்சது, நீயும் அங்க போய் அதெல்லாம் பெற்று வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூத்தர் மற்றொரு கூத்தருக்கு வழிகாட்டுவது போல இருக்கிறதா கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். ஆற்றுப்படை அப்படின்னாவே இதுதான். ஆற்றுப்படை இலக்கியங்கள் அப்படின்னா வழிவிடுவது அல்லது வழிகாட்டுவது அப்படின்றது பொருள். அடுத்து பாருங்க, நாலாவது கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேக்குறாங்க. ஊழ்னா என்னது? ஊழ் அப்படின்னா என்னது?
அப்படின்றது. அடுத்து பாருங்க, நாலாவது கேள்வி. விசும்பில் ஊழி.
அடிகோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேக்குறாங்க. இதற்கான சரியான பதில் என்னன்னா நான்காவது கேள்விக்கு முறை அப்படின்றது சரியான பதில். ஊழி அப்படின்னா யுகம் வரும். ஓகேங்களா? ஊழ் அப்படின்னா என்னது? முறை அப்படின்றதா சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வெறுக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெறுக்கை அப்படின்னா என்னது? ஐந்தாவது கேள்விகள் பாருங்க. வெறுக்கை அப்படின்னா ஐந்தாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா செல்வம் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? அந்த பலாப்பழம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து என்னன்னா வறுக்கை அப்படின்னா பலாப்பழம். ஓகேங்களா? ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் புரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? வெறுக்கை அப்படின்னா அது வெறுங்கை, அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னது? செல்வமா இருக்கிறது. அப்படி கூட ஞாபகம் வைத்துக்கலாம். ஓகேங்களா? வறுக்கைனா பலாப்பழம், வெறுக்கைனா செல்வம் அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி மற்றும் ஏழாவது கேள்வி, எவரை சிறந்த அமைச்சர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வள்ளுவர் வந்து இப்படியெல்லாம் இந்த பண்புகள் எல்லாம் இருந்தால் அவர் ஒரு சிறந்த அமைச்சராக கருதப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருப்பார். அதற்கான சரியான விடை என்னது? ஆறாவது கேள்வி.
எவரை சிறந்த அமைச்சர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான பதில் என்னன்னா மன வலிமை, குடிகளை காத்தல், ஆட்சி முறைகளை கற்றல் முதலிய ஐந்தும் சிறப்பாக அமைந்தவர் தான் எனது அமைச்சர் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வேந்தன் ஏவலால் விபுதர் தம்மோடும் அடிகோடிட்டு சொல்லின் பொருள் என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? வேந்தன் ஏவலால் விபுதர் தம்மோடும் அடிகோடிட்டு சொல்லின் பொருள் என்ன? விபுதர்னா யாரு? புலவர் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? இதற்கான சரியான பதில் என்னன்னா புலவர். விபுதர் அப்படின்னா புலவர். அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி. கலிங்க மன்னன் யார் மீது முதலாம் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றான்? ஓகேங்களா? இந்த கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது? ஓகேங்களா? அதுல தளபதியா இருந்தது யாரு? எந்த நாட்டின் மீது அந்த பாடல் பாடப்படும்? தோற்ற நாட்டின் மீதா, வெற்றி பெற்ற நாட்டின் மீதா? அதனுடைய பாவகை என்ன? ஓகேங்களா? அதனுடைய ஆசிரியர் என்ன அப்படின்றதெல்லாம் கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அப்ப எட்டாவது கேள்விக்கு என்ன பதில்? கலிங்க மன்னர் யார் மீது முதலாம் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றான்? கொஞ்சம் ட்விஸ்டான கேள்விதான். ஓகேங்களா? கொஞ்சம் யோசிச்சிட்டீங்கன்னா நல்லா போட்டுடலாம். ஓகேங்களா? ரைட். எட்டாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா அனந்தபன்மன் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்ற குறுந்தொகை பாடலின் அடுத்த வரியை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடியதுதான் அடுத்த வரியில தேர்வு செய்க அப்படின்னு கம்பல்சரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட். மத்த இந்த புக்ல இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க என்ன கேட்பாங்க, அந்த நூல் அந்த பாடல் வரியை கொடுத்துட்டு அது என்ன நூல்னு கேட்பாங்க. ஆனா ஒரு பாக்ஸ் போட்டு கட்டம் போட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல ஒரு பாடல் வரி கொடுத்திருந்தாங்கன்னா நாம அந்த பாடல் வரி கம்பல்சரி படிச்சுக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ப்ரீவியஸ் டெஸ்ட்லேயே நிறைய சொல்லியிருந்தேன். பழைய புக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கொங்குதேர் வாழ்க்கையை அஞ்சிரை தும்பி காமம் செப்பது கண்டது மூலியமோ பழியது கிளியது நட்பது முதல்வின் நரியது முதல்வின் நீயது பூவே, இந்த பாடல் வரி மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி புதிய புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னா இந்த மணிமேகலை இயற்றிய ஒரு நூல் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ரைட். அந்த பாடல் வரியை கம்பல்சரி படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேபி அது கேட்கலாம். ரைட். இதற்கான சரியான விடை என்னது? ஒன்பதாவது கேள்விக்கு காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படின்றதா இதற்கான சரியான பதில். ரைட். அடுத்து பாருங்க, இவை மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? எவை மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும்?
ரைட், 10வது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option B is the correct answer. ஆசை சினம் அறியாமை. கோபி நித்யஸ்ரீ கரெக்டா சொல்லியிருக்கீங்க. Okay right. அடுத்து பாருங்க 11வது கேள்வி. ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திருக்குறளும் கூட. ஓகேங்களா? ரைட். ஒரு ஊர்ல நச்சு மரம் பழுத்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும், ஏன் அந்த நச்சு மரம் பழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைய கருத்தை வைத்து திருவள்ளுவர் பேசியிருப்பார். ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னன்னா option C is the correct answer. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம். ஓகேங்களா? Right. Option C is the correct answer. அடுத்து பாருங்க, மாதவி கானல் வரி பாடலை பாடியது எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். மாதவி கானல் வரி பாடியது எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திர விழாவா, புனல் விழாவா, முன்னீர் விழாவா, புது புனல் விழாவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான பதில் என்னன்னா மாதவி அப்படின்னா என்னதான் இந்திர விழா அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அதே மாதிரி மாதவி பத்தி கேட்கணும் அப்படின்னா மாதவி எத்தனை ஆண்டுகள் நாட்டியம் பயின்றாள் அப்படின்னு ஒரு கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னா 7 ஆண்டுகள். மாதவி எத்தனை ஆண்டுகள் நாட்டியம் பயின்றாள் அப்படின்னா 7 ஆண்டுகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, எஃகுதநீர் கூறியதில் திருக்குறளில் எஃகு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஃகுதனில் கூறியதில் இத்திருக்குறளில் எஃகு என்ற சொல்லின் பொருள் என்ன? எஃகுனாவே என்னதான் இரும்பு அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இரும்புன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப உறுதியா தான் இருக்கும். ஓகேங்களா? எஃகுனுடைய இன்னொரு வடிவம் தான் இரும்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இரும்பு வந்து ரொம்ப என்ன சொல்றது தூய்மையாக இருந்தால் அதற்கு பேர் எஃகு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப எஃகுன்னு என்னது? இரும்பு அப்படின்ற இன்னொரு பொருளும் தரக்கூடியது. அப்ப இரும்பு எப்படி இருக்கும்? உறுதியா தான் இருக்கும். அப்ப உறுதியான படைக்கலம் அப்படின்றது தெளிவுபட்டிருக்கணும். ஓகேங்களா? Right. Gopi Nithyasri 7 years sir, correct தான். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 14வது கேள்வி. உருசிய நாட்டில் அணு துளைக்காத டேஸ் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருசிய நாட்டில் அணு துளைக்காத டேஸில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளது.
சூப்பர். 14வது கேள்விக்கு வந்து என்னது? Option C is the correct answer. ஓகேங்களா? கிரம்லின் மாளிகை அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, சிலப்பதிகார காப்பியம் தொடர்பான கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்திலிருந்து கம்பல்சரி ஒரு கேள்விகள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த ரெண்டு லெசன்ஸ்ல இருந்து ஐம்பெருங்காப்பியங்கள்ல நிறைய இருக்கு. ஓகேங்களா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. மற்ற இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களோ இல்லையோ, திருக்குறளும் இது சிலப்பதிகாரமும் மணிமேகலையிலிருந்தும் கம்பல்சரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ரெண்டையும் கம்பன் பண்ணி மாதிரி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா சிலப்பதிகாரத்துல தனியாகவும் மணிமேகலையில தனியாகவும் ஒரு கொஸ்டின்ஸ் எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். ஓகேங்களா? 15வது கேள்விக்கு என்னது? சூப்பர். ஓகேங்களா? தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்களில் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கதின்னா என்னது அப்படின்னா கம்பராமாயணமும் திருக்குறளும். ஓகேங்களா? கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது யாரு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருமண செல்வகேசவரால் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதை யாரு தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படக்கூடிய நூல் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த தமிழுக்கு கதி என கம்பராமாயணமும் திருக்குறளையும் வலியுறுத்தி சொல்லியவர் யாருன்னு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படின்னா திருமண செல்வகேசவர். செல்வ கேசவர் தான் சொன்னவர். ஓகேங்களா? தெரியல அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 16வது கேள்வி, கீழ்கண்ட நூலையும் தகவலையும் பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரம் என்னது, சீவக சிந்தாமணி என்னது, கம்பராமாயணம் என்னது, பெருங்கதை என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்து வச்சுக்கணும், பழைய புத்தகத்தில் இருக்கு. 16வது கேள்வி பொருத்தி பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. சிலப்பதிகாரம் எதற்கு வரும்? வானூர்தி. சூப்பர். ஓகேங்களா? 16வது கேள்விக்கு வந்து option B is the correct answer. Silappatikaram அப்படின்னா என்ன வரணும்? வானூர்தி, வான்வழி பயணம் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சீவக சிந்தாமணி அப்படின்னா என்னது? மயிர்பொறி விமானம். அடுத்து வந்து கம்பராமாயணம் அப்படின்னா புட்பக விமானம். பெருங்கதை அப்படின்னா வானூர்தி வடிவம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் கூட. அடுத்து பாருங்க, 17வது, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1, வீரமாமுனிவருடைய இயற்பெயர் கொண்டல் பேபிஸ்கி. கூற்று 2, இஸ்மத் சன்னியாசி என்ற கிரேக்க சொல்லுக்கு தூய துறவி என்பது பொருள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்னது?
17வது கேள்விக்கு கூற்று 1, 2மே தவறு. ஓகேங்களா? வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்னது? கான்ஸ்டான்டின் நோபல் பெஸ்கி. ஓகேங்களா? அங்க கொண்டல் பெஸ்கின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட், அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது கிரேக்க சொல்லலாம் கிடையாது. ஓகேங்களா? ரைட், அப்ப இரண்டுமே தவறாகத்தான் இருக்கு. அடுத்து பாருங்க 18வது கேள்வி, புல்லாகி பூடாய் என்ற திருவாச வரிகள் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புல்லாகி பூடாய். 18வது கேள்வி, புல்லாகி பூடாய் அப்படின்னா உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியை பத்தி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க 19வது கேள்வி, கலம்பகம் 18 உறுப்புகளில் பொருத்தமற்றது எது? அந்த 18 உறுப்புகளையும் கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுல எது பொருந்தாதது அப்படின்னு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அட்லீஸ்ட் நீங்க மூணாவது தெரிஞ்சுக்கணுமே அப்படின்றதுக்காக மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்த மாதிரி அந்த மூணையும் தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்ப 19வது கேள்வி அப்படின்னா என்னது? அம்மானை, தூது, மரம், இது எல்லாமே தான் வரும். ஓகேங்களா? அப்ப மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களில் பொருத்தமான வார்த்தைகளை நிறைவு செய்க. கோடிட்ட இடங்களில் பொருத்தமான வார்த்தையை நிறைவு செய்க. வரப்புயர டேஸ் உயரும், நெல்லுயர டேஸ் உயரும். ஓகேங்களா? ஆக்சுவலா இது எப்ப பேசினார் அப்படின்னா, மோடி வந்து ரீசெண்டா நடந்த ஒரு நிகழ்ச்சியில கூட இந்த பாடல் வரியை வந்து அவர் மேற்கோள் காட்டி பேசியிருப்பார். அப்ப என்ன இதற்கான சரியான பதில்னா, வரப்புயர நீர் உயரும், நெல்லுயர குடி உயரும். ஓகேங்களா? நெற்கள் அதிகமாக விளைந்தால் என்ன ஆகும்? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வறுமை இல்லாமல் வாழ்வார்கள் அப்படின்றது தான் அதனுடைய பொருள். அடுத்து பாருங்க 21வது கேள்வி, ஒரு சிறு இசை என்ற சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் மற்றும் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க.
அப்ப இதற்கான சரியான பதில் என்னன்னா வண்ணதாசன் 2016 அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க 22, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. திருவிளையாடல் புராணம் 3 காண்டங்களை கொண்டது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டில் பிறந்தவர். இவர் 17ஆம் நூற்றாண்டு கவிஞர். மதுரை பதிற்று சந்தாதி பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்களில் ஒன்று. கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க? மேற்கண்ட கூற்றுகளில் எத்தனை கூற்றுகள் சரியாக உள்ளன அப்படின்றது கொஸ்டின். அப்ப இதற்கான சரியான பதில் 22க்கு என்னன்னா 4 கூற்றுகள் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? எல்லா கூற்றுமே எப்படி இருக்கு? சரியாகத்தான் இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, அறம் அற கண்ட நெறிமான் அவயம் என்ற புறநானூறு பாடல் வரி உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப 23வது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் சி, அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிகின்றன அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பாஞ்சாலி சபதம் எத்தனை பாகத்தை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ். பாஞ்சாலி சபதம் வேருக்கு என்ன பெயர் என்ன சொல்றாங்க அப்படின்னா குறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? குறுங்காப்பியம் அப்படின்ற ஒரு வார்த்தையாலும் அழைக்கப்படுவாங்க. அதே மாதிரி பாஞ்சாலி சபதம் எத்தனை பாகத்தை கொண்டது அப்படின்னா 2 பாகத்தை கொண்டது அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க 25, கீழ்கண்டவற்றை பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வனப்பு அப்படின்னா என்னது? வனப்பு, வனப்புன்னா என்னது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இந்த இதுல இருக்கக்கூடிய எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். அடவினா என்னது? காடு.
மதுரம்னா என்னது? இது வீறுன்னா என்னது? வலிமை. இது மூன்றாவது. அப்ப மதுரம்னா என்னது? இனிமை. ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை என்னன்னா option C is the correct answer. Okay, right. இன்னைக்கு தேர்வானது 25 கேள்விகளுக்கு நீங்க எத்தனை மதிப்பெண்கள் சரியாக போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த தேர்வு பார்ட் சி, அதாவது பகுதி இ அப்படின்ற சிலபஸ்ல இருக்கக்கூடிய பகுதி இ ஆனது திங்கட்கிழமை தேர்வுகளாக நடைபெறும். ஓகேங்களா? இன்னைக்கு என்ன கிழமை? புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாட்கள் இருக்கு. திங்கட்கிழமை உங்களுக்கு தேர்வுகளாக நடைபெறும். அந்த தேர்வுகளுக்கு வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது கண்டக்ட் பண்ணும். ஓகேங்களா? உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அனுப்பிடுவோம். இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனலில் அதற்கான ஆன்சர்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்க பார்த்துக்கலாம். நீங்க ஃப்ரீ வீட்டில் இருக்கிறவங்க ஃப்ரீயாக எழுதி பாருங்க. அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு சென்டர் ஃபுல் டெஸ்ட் வைக்கிறாங்க, மார்க் டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க, ஃப்ரீயாக தான் வைக்கிறாங்க, போய் எழுதி பார்க்கட்டுமா அப்படின்னா தாராளமாக போய் எழுதி பாருங்க. இந்த டைம்ல வந்து வாரத்துக்கு ஒரு 2 தேர்வுகளாவது ஃபுல் டெஸ்ட் போய் எங்கேயாவது ஒரு அகாடமியில கம்பல்சரி எழுதி பாருங்க. ஓகேங்களா? நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களா இருந்தா நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா, Impulse Coaching Institute சார்பாக வர 31ஆம் தேதி தேர்வுகள் ஸ்டார்ட் ஆகுது, முழு தேர்வு. ஓகேங்களா? சனிக்கிழமை, அதற்கப்புறம் புதன்கிழமை, அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை, அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை, மொத்தம் 4 முழு தேர்வுகளை வந்து நடைபெறுது. ஓகேங்களா? நீங்க வந்து என்ன பண்ணலாம், இங்க இருக்கக்கூடிய ஸ்டடி ஹால்ல வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்றோம். நீங்க வந்து தாராளமா எக்ஸாம்ஸ் எழுதி பாருங்க. உங்களுடைய இதை வந்து நீங்க சோதிச்சு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. அடுத்த தேர்வானது திங்கட்கிழமை நடைபெறும் பகுதி இ சார்ந்த கேள்விகள். ஓகேங்களா? எல்லாரும் தேர்வுக்கு நன்றாக படிங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்க வந்து என்ன பண்ணலாம், மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? மெசேஜ் பண்ணுங்க, உங்களுடைய டவுட்ஸை கேளுங்க. Thank you, thank you all.